ஜாதகத்தை பார்த்துருக்கோம், எட்டு பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். மூணு நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள குடும்பப்படி சண்டை தான் வருது. கணவன் மனைவி சண்டை ஏன் வருது அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் இது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க இந்த சண்டைகள் வராம இருக்கிறதுக்காக என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்க நீட்டா இருக்கணும். சென்சிட்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரே இடம் உயரும். அப்ப நீங்க எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம நீடூடி வாழ வேணுமாய் எல்லாம் வல்ல அந்த இறைவனை Take one Bakthi நேயர்களுக்கு அடியன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இப்ப எல்லார் வீட்லேயும் ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? கணவன் மனைவியின் சண்டைகள். ஜாதகத்தை பார்த்துருக்கோம், எட்டு பொருத்தம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். மூணு நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள குடும்பப்படி சண்டை தான் வருது. சில பேர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அப்புறம் அப்ளை பண்ணி டிவோர்ஸ் டிவோர்ஸ் எல்லாம் போகுது. ஒன்னே ஒன்று தான், கணவன் மனைவி சண்டை ஏன் வருது அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ரைட்டா? அதான் என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்? நான் சொல்லுவதை புரிந்து கொள்ளவில்லை என்று கணவனுடைய கணவனுடைய ஒரு அது பேர் என்ன, கம்ப்ளைண்ட். மனைவி சொல்லுவதை கணவன் கேட்கறது இல்லைன்னு சொல்லி மனைவியுடைய கம்ப்ளைண்ட். இதெல்லாம் என்ன அப்படின்னா வேவ் லெங்த் வந்து செட் ஆகலை. கல்யாணம் பண்ணும்போது அப்படி பேசுவாங்க. லவ் மேரேஜே நிறையா அப்படிதான் இருக்கு. சண்டை சண்டை சண்டை. அதாவது லவ் பண்ணும்போது அவங்க அப்படியே நீ தான் எனக்கு உயிர், நீ தான் எனக்கு எல்லாம், நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை, எல்லாம் பேசுவாங்க. அஞ்சு வருஷ காதலுங்க, அஞ்சு வருஷ காதல், உயிருக்கு உயிராய் நேசித்த காதல். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட சரியா இருக்காது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சண்டை சச்சரவு எல்லாம் வரும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் இது இருந்து கொண்டிருக்கிறது. சில பேர் வந்து அந்த குடும்பத்து மானத்தை காப் காப்பணும் காப்பாற்றணுங்கிறதுக்காக பிரிய மாட்டாங்க. சண்டை போட்டு உள்ளேயே இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேச மாட்டாங்க. இது மாதிரி நிறைய இருக்கு எடுத்தா. ஆனா இது ஏன் இது சண்டை வருது அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவோம். இன்னொன்று, உங்களுடைய பூஜை அறை எக்காரணத்தை கொண்டு நீட்டா இல்லை.
அதுல ஏதோ ஒன்று இருக்கிறது. அப்ப அப்ப என்ன பண்ணும்? நீங்க இந்த சண்டைகள் வராம இருக்கிறதுக்காக என்ன செய்ய வேண்டும்? நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது மன நிம்மதி வேணும், ரெண்டு பேருக்குள்ள புரிதல் வேணும், ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழ்ந்தாதான் வாழ்க்கை. அப்ப என்ன பண்ணா சண்டை சச்சரவு குறையும்? ரைட்டா? முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை, உங்க பூஜை ரூமை கிளீன் பண்ணிக்கோங்க. டஸ்டே இருக்கக்கூடாது. பழைய பூக்கள் எல்லாமே கலைந்து போற்ற வேண்டும். உடனே நாளைக்கு போட்டுக்கலாம், நாளைக்கு போட்டுக்கலாம். அந்த குப்பை இருக்கிறதா இவ்வளோ பிரச்சனை. அந்த குப்பையை கிளியர் பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை உங்க பூஜை ரூம் எல்லாம் தொடச்சி கிடச்சி ஃபோட்டோஸ்லாம் நல்லா தொடச்சி கிடச்சி கண்ணாடி கிண்ணாடி இல்லாமல் எல்லாம் நீட்டாக பண்ணணும். கண்ணாடி துடைக்கணும், எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி அழகா அந்த பூஜை ரூம்ங்கிறது நீட்டாக இருக்கணும். சென்சி சென்சிட்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரே இடம் அந்த பூஜை ரூம் தான். கபோர்டு வச்சிருந்தீங்கன்னா கபோர்டெல்லாம் தொடச்சி கிடச்சி எந்த விதமான ஒரு அழுக்கும் அப்படி தொட்டு பார்த்தா அதில் டஸ்ட் இருக்கக்கூடாது. க்ளீன் பண்ணிட்டீங்களா? இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கை பிரச்சனை. இப்போ பாருங்க, க்ளீன் பண்ணியாச்சா? சுவாமி விளக்கு அழகாக ஏற்றுங்க. ஏதோ ஒரு ஞாபகத்தை வச்சுட்டு சுவாமி விளக்கு ஏற்றுனா அப்படிதான் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக சுவாமி விளக்கு ஏற்றுறதுல இருக்கணும். சுவாமி விளக்கு ஏற்றணும். அந்த சுவாமி விளக்கேற்றுறதெல்லாம் இருக்கணும். வேறு எந்த வித ஞாபகங்களும் இருக்கக்கூடாது. இருந்து இப்போ கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும், அவ்வளவுதானே. யார் பிரிந்திருந்தாலும் இப்போ மனைவி என்னுடைய கணவனோட சேர வேண்டும்னா இந்த பூஜை பண்ணுங்க. கணவனுக்கு மனைவி மேல் ஆசை அது சேர வேண்டும்னா இந்த பூஜை பண்ணுங்க. இல்லை ஒரே வீட்டில் இருக்கோம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் பேசிக்கிறது இல்லை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை காமன் தான். விளக்கேற்றுங்கள், ஊதுபத்தி ஏற்றுங்கள், கற்பூர கரண்டியை பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன என்றால் ஒரே ஒரு மந்திரம் தான். இது பதினெட்டு முறை சொல்லணும். கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைச்சு நாங்கள் ஒன்னா சேர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரே ஒரு மந்திரம், அதை நான் சொல்றேன். எது ஹெல்த் வெல்த் எல்லாத்துக்கும் ஒருத்தர் தாங்க, மகாலட்சுமி. ஓம் லக்ஷ்மியை நமக. சொல்லுங்க பார்க்கலாம். ஓம் லக்ஷ்மியை நமக. அவ்வளவுதாங்க. இது கணவன் சொல்லணுமா, மனைவி சொல்லணுமா, யார் சொல்லணும், யார் யாரோட சேரணும் ஆசைப்படுறீங்களோ, கணவனுக்கு ஆசை இந்த மனைவியோட சேர வேண்டும்னு, அப்போ ஓம் லக்ஷ்மி நமக. மனைவிக்கு ஆசை அந்த கணவனோட சேர வேண்டும்னு, ஓம் லக்ஷ்மியை நமக. இது காமனான மந்திரம் for both boys and girls. கணவனுக்கும் இதான், மனைவிக்கும் இதான். அப்ப இந்த மந்திர உச்சரிப்பு தான். ஏன் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோம் சார்? மந்திரத்தை உச்சரிச்சா என்ன சார் ஆகும்? பதினெட்டு முறை மந்திரத்தை சொல்லுன்னு சொல்லிட்டீங்க, அப்போ நான் என்ன பண்ணும்? அதாவது உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கோபம், ஈகோ, கோபம் இருக்கு, ஈகோ இருக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரங்கள்ல நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற ஒரு பரஸ்பரங்கள் இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஒரே ஒரு விஷயத்தை கரெக்டா செய்யணும். இந்த ஓம் லக்ஷ்மி நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய மனது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாந்தி ஆகி என்ன ஆகும்? கணவன் மனைவியோட உறவுகளை மேம்படுத்தும். உண்மைதானே? உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கீங்கங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து அப்படியே உட்காந்துருக்கீங்க. நாலு பேர் வந்து பார்ப்பாங்க, ஐயா நல்லா ஆயிடுவையா, என்ன இருக்கு உனக்கு, இப்படி நாலு பேர் நீ நல்லா ஆயிடுவ நல்லா ஆயிடுவ நல்லா ஆயிடுவன்னு சொல்ல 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 நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயிடுவீங்க. அதுதான் உண்மை. சொல்லுக்கு என்னைக்குமே ஒரு சக்தி இருக்கு. அதனால தான் சொல்றேன். அந்த அப்ப நீங்க இந்த ஓம் லக்ஷ்மி நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஏன் சொல்றீங்க? என்னுடைய மனைவி கூட நான் சேர வேண்டும், என்னுடைய கணவனோடு நான் சேர வேண்டும். அந்த ஓம் லக்ஷ்மி நமக லக்ஷ்மி நமக லக்ஷ்மி நமகன்னு சொல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசுல இருக்கிற கோபங்கள்லாம் தணிஞ்சு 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 கீழாக இருக்கும். அப்ப என்ன ஆகும்? ஆஹா நான் தப்பு பண்ணிட்டேனே அப்ப யோசிப்பீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? ஒரு ஃபோனை போட்டேன், ஏம்மா எங்கம்மா இருக்க, எங்க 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 இருக்கீங்க சொல்லுங்க. இல்லைம்மா நான் செஞ்சதெல்லாம் தப்புமா, வீட்டுக்கு வந்துடுமா. உடனே எப்படா நீ கூப்பிடுவேன்னு காத்துட்டு இருப்பாங்க. கட கட கடகன்னு ஓடி வந்துடுவாங்க. அதாவது குடும்பங்கள் நன்றாக வாழ்ந்தால் சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவு கோபங்கள் எவ்வளவு கோபங்களும் சரி தாபங்களும் வந்தாலும் பிரிவு என்பது இருக்கவே கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்த நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பிரிவே வராது. அந்த பிரிவு வராம இருக்கிறதுக்கு நம்ம யாரை கும்பிடணும்? ஓம் லக்ஷ்மியை நமகங்கிற மந்திரத்தை உங்க வீட்டுல சொல்லுங்க. பதினாறாயிரம் தரை சொல்லுங்கள், ஒண்ணுமே கிடையாது. அதாவது பரிகாரத்துக்கு காசே செலவில்லைங்க. என்னை பிரிந்து போன கணவன் என்னோடு வந்து சேர வேண்டும். நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட பேசினாரு, மாசமா இருக்கும்போது விட்டு போனாங்க, இன்னி வரைக்கும் என்னை வந்து பார்க்கல, குழந்தைக்கு ஆறு வயசு, ஆனா பெண்ணா என்பது கூட தெரியாது. இப்படியும் பல பேர் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நாம என்ன பண்றோம்? We are very lucky. Husband wife கூடவே இருந்து சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சேரல. ஆனா இப்ப இந்த பதிவை பார்த்தீங்கன்னா சேர்ந்துருவீங்க. ஒரு தரம் தாங்க வாழ போறோம். கடவுளுடைய ஒரு பிடிப்பு தான் இந்த கல்யாணம். நீங்க லவ் மேரேஜ் பண்ணுங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க. இது கடவுள் போட்ட முடிச்சு இல்ல, அவனா தேடிக்கிட்ட முடிச்சு. கடவுளால் அவன் தேடப்பட்ட முடிச்சு, அதானே. அதனால கல் அதான் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கல்யாணம்ங்கிறது ஒரு ஆயிரங்காலத்து பயிர். அதுலேருந்து அந்த அந்த கல்யாணத்தை ப பண்ணி இரண்டு பேரும் ஒன்றரை கலந்து ஒரு வாரிசு உருவாயிருக்கு. அது எங்க போறது?
அதனால தயவு செய்து நீங்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் வராமல் இருப்பதற்காக இந்த பரிகாரத்தை எளிய முறையில சொல்லியிருக்கேன், செய்யுங்க. ஓம் லக்ஷ்மி நமகங்கிற மந்திரத்தை சொல்லுங்க, நெத்தியில பூசிக்கோங்க. அவே அப்பேற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்காக வந்து சேருங்கிறதா உண்மை. இப்ப என்ன சொல்றீங்க? செய்றீங்களா? ஈஸி, சிம்பிள். செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேம்பாடு உயரும், உயரும். அப்ப நீங்க எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம நீடூடி வாழ வேணுமாய் எல்லாம் வல்ல அந்த இறைவனை எப்பொழுதும் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் பார்க்கலாம். டேக் ஒன் பக்தி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.